வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா திருவள்ளுவருடைய சிலையை தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது திருவள்ளுவருடைய சிலை. இந்த சிலை எங்கே இருக்குன்னா கன்னியாகுமரியில் கடலுக்கு நடுவில் வந்துட்டு இந்த சிலையை வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். இதுதான் வந்துட்டு திருவள்ளுவர் சிலை. இது இதோட உயரம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நூற்றி முப்பத்தி மூணு அடி உயரம் வந்து உடையது. இதை வந்துட்டு எதனால் கட்டியிருக்காங்கன்னா கருங்கல், அதாவது மூணு டன்லேருந்து எட்டு டன் வர எடையுள்ள மூவாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஓரு கருங்கல்லை வச்சு இந்த சிலையை வந்து கட்டியிருக்காங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும் இந்த சிலை ஃபுல்லாகவே கருகருன்னு இருக்குது. அதனால் கருங்கல்லை வச்சு தான் கட்டியிருக்காங்க இந்த சிலையை. அது மட்டும் இல்லாமல் இந்த சிலை வந்துட்டு ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர் இருபத்தாறில் ஏற்பட்ட சுனாமியின் போதும் நிலநடுக்கத்தின் போதும் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் இது வந்து எதிர்கொண்டிருக்கிறது இந்த சிலை. இதனால தான் இந்த திருவள்ளுவர் சிலை மிகவும் ரொம்ப ஸ்பெஷலானதுன்னு வந்துட்டு சொல்கிறாங்க. கடலிருந்து வரக்கூடிய உப்பு காற்றுலேருந்து இந்த சிலையை பாதுகாக்க எப்போசெட் அப்படிங்கிற அப்படிங்கிற ரசாயன கலவை நாலு வருஷத்துக்கு ஒரு திருப்பு இந்த சிலை மேலே பூசப்படுதுன்னு சொல்லிட்டு ஸ்தபதி கணபதி சொல்கிறாரு. ஸ்தபதி கணபதிங்கிறவர் வேறு யாரும் இல்லை, இந்த சிலையை வடிவமைச்சர் அவர் தான். இந்த சிலை முழுவதும் படிந்துள்ள உப்பை நீக்க காகிதக்கூழ் பயன்படுத்தப்பட்டு இந்த உப்பை வந்து சிலை மேலே உள்ள உப்பை வந்து நீக்கம் செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. Thank you for வாட்சிங் friends. Please subscribe our channel.